Tamil cinema சந்தித்த வாரிசு நடிகர்களில் adharva மிக முக்கியமானவர். காரணம், தனது தந்தையின் உதவியால் பாணா காத்தாடி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான adharva அந்த திரைப்படம் வெற்றி அடைந்திருந்தாலும் அடுத்த மாதமே தந்தை முரளியை பறிகொடுத்தார். தந்தை இறந்தாலும் தன்னம்பிக்கையை விட்டுவிடாமல் இருந்த adharva Tamil சினிமாவில் தனக்கென்று ஒரு தனி அடையாளத்தை தன்னந்தனியாக வளர்த்து கொண்டார். அவரின் இரண்டாவது திரைப்படமான முப்பொழுது முன் கற்பனைகள் 100 நாட்களுக்கு மேலோடி வெற்றி பெற தொடர்ந்து பாலாவின் பரதேசி திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்திருந்தார் adharva. adharva சிறப்பாக நடித்தார் என்பதை விட நிஜமாக வாழ்ந்தார் என்றுதான் குறிப்பிட வேண்டும். இரும்பு குதிரை, சண்டி வீரன், ஈட்டி, கணிதன் என பல திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்திருந்த adharva ஒரு கட்டத்தில் சரியான கதை தேர்வு இல்லாமல் தமிழ் சினிமாவில் பல தோல்விகளை சந்தித்தார். மேலும் அதர்வாவும் நடிகர் விஜயும் மிக நெருங்கிய உறவினர்கள். நடிகர் விஜயின் தாய்மாமாவான சேவியர் பிரிட்டோவின் மகள் சினேகாவை தான் அதர்வாவின் தம்பி ஆகாஷ் திருமணம் செய்திருக்கிறார். என்னதான் நடிகர் vijay நெருங்கிய உறவினர் என்றாலும் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு உதவியையும் இதுவரை adharva விஜயிடம் கேட்டதில்லையாம். பாய்ஸ் nakul நடிகை தேவயானியின் சகோதரராக ஒரு திரைப்பட நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். 2003ஆம் ஆண்டு பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளியான பாய்ஸ் திரைப்படத்தில் 5 கதாநாயகர்களில் ஒருவராக நடித்து புகழ் பெற்றார். 2008ஆம் ஆண்டு தனி கதாநாயகனாக இவர் நடித்த காதலில் விழுந்தேன் திரைப்படம் இவருக்கு ஒரு நல்லதொரு அறிமுகத்தை தமிழ் சினிமாவில் கொடுக்கவே தொடர்ந்து மாசிலாமணி, கந்தக்கோட்டை, நான் ராஜாவாக போகிறேன் என 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார் nakul. நடிகராக மட்டுமல்லாமல் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்த பல திரைப்படங்களுக்கு ஒரு பாடகராக பணியாற்றியிருக்கும் nakul இப்படி பல திறமைகளை கொண்டிருந்தாலும் தமிழ் சினிமாவில் இவரது அக்கா தேவயானி கதாநாயகியாக அடைந்த வெற்றியை நகுலால் ஒரு கதாநாயகனாக தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை. சரியான கதை தேர்வு இல்லாமல் 2016க்கு பின் கடந்த 10 வருடங்களாக nakul நடித்த பல திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்தது. ஒரு கட்டத்தில் தனியார் தொலைக்காட்சிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் நடுவராக பங்கேற்க தொடங்கியவர் தற்போது பட வாய்ப்பில்லாமல் ஏங்கி வருகிறாராம்.